அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எனது பேர் ரா. மகேந்திரன். அக அமைதி தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு விஷயங்கள் நம்ம இப்போ செய்துட்டு வரோம். அதில் மிக முக்கியமானதாக ஒவ்வொரு தனி மனிதனின் அகமைதியை வளர்த்தெடுப்பதற்காக தொடர்ந்து பல்வேறு வகையில் தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. ஆனாலும் அவர்கள் அதை தொடர்ந்து செய்வதற்கு ஒரு ஊக்கம் அளிக்கும் வகையில் ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம். அதில் பல்வேறு பயிற்சி வகுப்புகள் இணைய வழியில் எல்லாம் நடந்துக்கிட்டே இருந்தால் கூட அவர்கள் தொடர்ந்து செய்வதற்கு ஒரு ஊக்கம் அளிப்பதற்காகவேவும் ஒரு முயற்சியாக வாராந்திர சவால் அப்படின்னு சொல்லி எடுத்தோம். ஒரு வாரத்திற்கு தொடர்ந்து பயிற்சி செய்வதற்கான ஒரு சவாலும், அதோடு சேர்த்து ஒரு ஞாயிற்றுக்கிழமைகளில் நீண்ட நேரம் பயிற்சி செய்வதற்கான ஒரு சவால், இரண்டு சவால்களை நம்ம வந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சோம். இப்போ இந்த காணொலி எதற்கு அப்படின்னா, அதோடைய இன்னொரு பகுதியாக இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்வதில் எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் என்ன அப்படின்றத உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த நேரலையில் வந்திருக்கு. இப்போ அனுபவ பகிர்வு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் பயிற்சியை சொல்லித்தரேன், அதே போல் நானும் பயிற்சி தனியாக செய்கிறேன். இந்த இரண்டு வகையான அனுபவங்களும் இருக்குது. இது முக்கியமாக நான் பயிற்சி செய்யும் பொழுது எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், அதோடு சேர்த்து பயிற்சியை தொடர்ந்து செய்வதற்கு இப்போ 365 நாள் ஆகலாம், இல்லை அது 500 நாள் ஆகலாம், ஆனாலும் கண்டினியூஸாக எல்லா நாளும் எப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம் அப்படின்ற விஷயத்தையும் உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நான் இந்த முக்கியமாக இந்த அனுபவ பயிர்வு பகுதியை துவங்கியிருக்கு. இதில் யாரெல்லாம் பயிற்சி புதிதாக கற்றுக்கொண்டு செய்து பழகணும்னு விருப்பப்படுறாங்களோ, அல்லது ஏற்கனவே செய்ய துவங்கிட்டோம் ஆனாலும் தொடர்ந்து செய்வது சிரமமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும், அதே போல் ஏதாவது ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடிய விஷயம் இருந்தால் தொடர்ந்து நான் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் பல்வேறு வகையில் இது உதவும். அதற்காகத்தான் இந்த அனுபவ பகிர்வு. சரி, இதுக்குள்ள நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தொடர்ந்து நடத்திட்டே போகணுங்களா, அதுக்காக 7 நாள் சவால்கள், அதே போல் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சவால்கள், இதை நீங்கள் செய்வதற்காக ஒரு அகாமி தியானத்திற்கான டெலிகிராம் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கான லிங்க் இங்கே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா அங்கே வந்து தகவல்கள் தொடர்ந்து நம்ம பகிர்ந்துக்கிட்டே இருப்போம். அதை நீங்கள் பயன்படுத்தி தொடர்ந்து செய்துக்கிட்டே வரலாம். அது ஒரு ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். இதை தவிர நீங்கள் பயிற்சியில் கலந்து கொள்வதற்காக வாரந்தோறும் இலவசமாக பயிற்சி வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு. அதுலேயும் நீங்கள் வந்து இணைய வழியில் கலந்து கொள்ளலாம். இதெல்லாம் இருக்கட்டும். இத்தனையும் நம்ம ஏற்படுத்தியிருந்தால் கூட, ஆனால் அது நடைமுறை சாத்தியமாக்குறதுல ஒவ்வொருத்தருக்குமே சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்காக தான் இந்த இதையும் நம்ம அனுபவ பகிர்வு பகுதிக்கு வர்றோம். அனுபவ பகிர்வுல நான் வந்து முக்கியமாக உங்க கூட பகிர்ந்துக்கிற போகிறது என்ன அப்படின்னா, இன்றைய தினம் நான் வந்து பயிற்சி செய்யும்பொழுது 2 மணி நேரம் பயிற்சி செய்ததில் என்ன நிகழ்ந்தது என்பதை பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் இந்த ஒரு வாரம் எப்படி திட்டமிட்டு நான் பயிற்சி செஞ்சேன், அதில் ஒரு நாள் கூட விடாமல் எப்படி பயிற்சி செய்தோம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன்னா இதில் பலருக்கு வந்து நம்ம பெரும்பாலான மக்களுக்கு நேரமின்மை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அந்த சமயத்தில் எப்படி நம்ம இதை திட்டமிட்டு செயல்படுத்திக்கலாம் அப்படின்றதையும் நான் இங்கே இறுதி பகுதியில் அதையும் பகிர்ந்துக்கிறேன். சரி, இன்றைய தினம் 2 மணி நேரம் பயிற்சி செய்யணும். 2 மணி நேரம் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு ஷாக் ஆயிருக்கும், எப்படி 2 மணி நேரம் கண்டினியூஸாக பயிற்சி செய்றீங்க அப்படின்றது. கண்டிப்பாக நீங்கள் பயிற்சி செய்து பழகிட்டீங்க அப்படின்னா 2 மணி நேரம்ன்றது 2 மணி நேரம் மாதிரி தெரியாது, மிக எளிதாக நீங்கள் அந்த நேரத்தை கடந்து விடலாம். அப்படி தான் இருக்கும். சரி, இந்த 2 மணி நேரம் பயிற்சியை வந்து நான் முக்கியமாக இது வந்து எல்லாருக்கானது இல்லை. பயிற்சியாளராக இருக்கக்கூடிய நாள் ஒரு பயிற்சியாளராகவும் இன்னொரு பக்கம் வந்து பயிற்சி செய்யக்கூடியவராகவும் இரண்டு நிலையிலையும் நான் இருந்து செய்ய வேண்டியதுனால இன்று வந்து நான் 3 சோதனைகளை செய்து பார்த்து இந்த பயிற்சி செய்தேன். 3 சோதனைகள் என்னன்றதையும் சொல்லிடுறேன். அதில் முதல் சோதனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நின்ற நிலையில் பயிற்சி செய்கிறது. இப்போ Vipassana அன்று Aana Pana Sathi 2 தியான முறையில் நின்ற நிலையில் பயிற்சி செய்து பார்க்கணும். 1 மணி நேரம் வந்து இந்த நிலையிலேயே பயிற்சி செய்து பார்த்தோம். இது தனிப்பட்ட முறையில் எனக்கு இந்த நிலையில் பயிற்சி செய்யும் பொழுது என்ன நிகழ்கிறது என்பதனை அறிந்து கொள்வதற்காக செய்த பயிற்சி. அது ஒரு பகுதியாக இருக்கட்டும். அடுத்து வந்து அமர்ந்த நிலையில் எல்லோருமே பயிற்சி செய்யக்கூடியது 48 நிமிடங்கள் வந்து பயிற்சி செய்து பார்த்தோம். அதை தவிர்த்த படுத்த நிலையில் இது மிக முக்கியமாக யாருக்காக அப்படின்னா முதியவர்கள், உடல்நலக்குறைவு காலகட்டங்களில் இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி சமயத்தில் அவங்க பயிற்சி செய்வதற்கு எப்படி அது உதவும் அப்படின்றதுக்காக சில அது சோதனைகளாக நாங்கள் செய்து பார்த்தது. ஆனால் இது நீங்கள் எதையும் முயற்சி பண்ணி பார்க்கணுன்னு இல்லை. நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு எளிதான எந்த நிலையில் அமர்ந்து பயிற்சி செய்வதற்கு ஏற்ற முறை இருக்கோ அதில் நீங்கள் பயிற்சி செய்ய துவங்கலாம். ஸோ அதை நான் அடிப்படையாக உங்கள்கிட்ட சொல்லிக்கிற விருப்பப்படுறேன். இந்த 3 வந்து நான் எனக்கு ஒரு சோதனை ஓட்டமாக இதில் என்ன நிகழ்கிறது என்பதனை அறிந்து கொள்வதற்காக செய்தது. சரி, என்னென்ன பயிற்சி முறைகளை நம்ம செய்தோம் அப்படின்றத சொல்லிடுறேன். முதல் பயிற்சி முறை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 2 வழிமுறைகளை நம்ம கடைபிடித்தோம். முதல் வழிமுறை ஆனாபான சதியில் உள்ள 3 தியான முறைகளை, பயிற்சி முறைகளையும் அதோடு சேர்த்து Vipassana என்ற தியான முறையும் செய்தோம். இதில் நான் முன்னாடியே சொன்னேன், நம்ம பயிற்சி செய்கிறது மட்டும் பத்தாது, அதை வந்து பயிற்சி செய்யும்பொழுது என்ன நிகழ்கிறது என்பதை ஒரு மீளாய்வாக குறிப்பெடுத்துக் கொள்வதும் நம்ம வந்து வழக்கமாக நம்ம பயிற்சி வகுப்புலையும் செய்கிறோம், பயிற்சி வகுப்பு வெளியே நம்ம செய்து பார்த்தாலும் அதை செய்து கொண்டே இருக்கக்கூடியதாக ஒரு வழக்கமாக வச்சுருக்கோம். அதன்படியில் அந்த தகவலையும் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இதை வந்து நம்ம பயிற்சி செய்து முடித்த உடனே 2 பெரும் பகுதிகளாக அதை வந்து பிரித்து மீளாய்வு செய்வோம். மீளாய்வு அப்படின்றது என்னென்னா பயிற்சியில் என்ன நிகழ்ந்தது அப்படின்றத குறிப்பாக எழுதி வைத்துக் கொள்வது தான், எளிமையானது தான். இதில் வந்து திட்டமிட்டு செய்தவை, அதே இல்லாமல் திட்டமிடாமல் நிகழ்ந்தவை என்ற 2 பகுதிகளாக பிரித்து கொண்டு அதில் வந்து நம்ம குறிப்புகள் எழுதுவோம். இப்போ திட்டமிட்டு செய்த செயல் அப்படின்னா இன்றைக்கி நான் வந்து 2 மணி நேரம் பயிற்சி செய்ய போகிறோம்னு முதலே முடிவு பண்ணியாச்சு. அதில் இந்த 3 சோதனைகளையும் செய்து பார்க்க போகிறோன்றது முடிவு பண்ணியாச்சு. அதில் Aana Pana Sathi Vipassana என்ற தியான முறையை தான் பயிற்சி செய்து பார்க்க போகிறோம் அப்படின்றதையும் முடிவாயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் செய்யும் பொழுது என்னென்ன நிகழ்ந்தது அப்படின்றத நான் குறிப்பெழுதிக்கிறேன். அது ஒரு பகுதி முடிச்சாச்சு. இதில் மிக மிக நுணுக்கமாக கவனிக்க வேண்டியது அல்லது விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ஒவ்வொரு பயிற்சியை செய்யும் பொழுதும் அதற்கான இலக்குகள்னு ஒன்று இருக்குது. இப்போ நின்று கொண்டு செய்கிறோன்னா அது எதுக்காக செஞ்சேன் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி அமர்ந்த நிலையில் பயிற்சி செய்யும் பொழுதும் அதே மாதிரி படுத்த நிலையில் பயிற்சி செய்யும் பொழுதும் என்ன இருக்குது அப்படின்றது இருக்குது. இப்போ அதற்கான குறிப்புகளை நம்ம வந்து நேரடியாக எடுத்துக்கொள்கிறோம். இதில் மிக கவனமாக பார்க்க வேண்டியது அப்படின்னா என்னென்னா, இப்போ தியானங்களை செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன்கள்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பலன்கள் பயிற்சி செய்யும் பொழுது நிகழ்கிறதா என்பதற்கான ஒரு முக்கியமான குறிப்பாக நம்ம இந்த முதல் பகுதி குறிப்பை எடுத்துக்கிறோம். அதில் இங்கே சொல்கிறது கவனம். ஒவ்வொரு பயிற்சி செய்யும் பொழுதும் எவ்வளோ சதவீதம் நம்மளால் கவனமாக இருந்து அந்த பயிற்சியை செய்ய முடிந்தது அப்படின்றது. என்ன சொல்லுவோம், பயிற்சி செய்ததுனால கவன குவிப்பு அதிகரித்தது அப்படின்றது ஒரு பலன் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, அது பயிற்சி செய்யும் பொழுது நிகழ்கிறதா அப்படின்றத நீங்கள் இந்த குறிப்புகளிலிருந்து அறிந்து கொள்ளலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பயிற்சியில் அந்த முதல் பகுதியில் நான் குறிப்பு எடுத்துக்கிட்டேன். ஏறக்குறைய 95% மேலாக கவனத்துடன் இருந்து 2 மணி நேரங்களும் பயிற்சி செய்ய முடிந்தது. சரி, கவனத்தோடு இருந்தேன் அப்படின்றதுக்கு என்ன அத்தாட்சி அப்படின்னா, அதற்கு அடுத்த பகுதியாக திட்டமிடாமல் நிகழ்ந்தவையில் நம்ம மீளாய்வு பகுதியில் பார்க்குறோம். அதை வந்து நம்ம 2 பகுதிகளாக பிரிப்போம். எண்ணங்கள்ன்ற ஒரு பகுதியாகவும் அனுபவங்கள் ஒரு பகுதியாக பிரிப்போம். எண்ணங்களில் வந்து மேலும் காலப்பகுப்பாய்வு பல விஷயங்கள் செஞ்சுருக்கோம். காலப்பகுப்பாய்வு என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, 3 காலங்கள், நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் குறித்த எண்ணங்கள், என்னென்ன எண்ணங்கள் தோன்றுச்சு, எத்தனை எண்ணங்கள் தோன்றுச்சு, அவை எது பற்றியதாக இருந்தது, இது அனைத்து குறிப்புகளும் அதுக்குள்ளே இருக்குது. இதை நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிடுறேன் நேரம் கருதி. இதுக்குள்ள மிக முக்கியமான விஷயமாக மொத்த எண்ணங்கள் தோன்றிய எண்ணங்கள் வந்து 2 மணி நேரத்தில் 15 எண்ணங்கள் தோன்றியது. அதில் வந்து அதிகமாக ஒரு 7 எண்ணங்கள் வந்து கடந்த காலம், அதாவது மிக அருகாமையில் உள்ள கடந்த காலம் அப்படின்னா என்ன, ஒரு 4-5 ஒரு குறைந்தபட்சம் சொல்ல போனால் ஒரு 10 மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, நான் வந்து இப்போதைக்கு இந்த ஒரு சில நாட்களாக, அதாவது நம்ம கடந்த ஆண்டு முழுவதுமே தியான வகுப்புக்காக டெடிகேட் பண்ணிட்டோம். கடந்த 13-14 மாதங்களை. அந்த சமயத்தில் வந்து மற்ற எந்த பயிற்சி வகுப்பும் நான் எடுக்கலை. அதனால இனி தொடரும் காலங்களில் ஏஐ தொழில்நுட்பத்தை பற்றி தெரிந்துக்கணுன்றதுக்காக நான் இப்போ படிச்சுட்டு இருக்கேன். அது சம்மந்தமான நினைவுகள் வந்தது. அதில் என்னென்ன கற்றுக்கிட்டோம் அது சம்மந்தமானது வந்தது. அதே போல் எதிர்பாராத விதமாக இதை எவ்வாறு பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்கான சில கருத்துக்களும் தோன்றுச்சு. அது ஒரு 5 அல்லது 6 எண்ணங்கள் அது தொடர்பாக இருந்தது. இது எல்லாத்தையும் குறித்து வச்சுருக்கேன். இதில் முக்கியமாக அந்த புதிய வழிகாட்டல், அதாவது புதிய விதமாக இதை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதற்கு ஒரு புதிய சில வழிமுறைகள் கிடைத்தது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். அதையும் நம்ம எடுத்து அதை குறிப்புகளாக எழுதி வச்சுக்கிட்டாச்சு. இந்த குறிப்புகள் எல்லாமே வந்து பலருக்கு, அதாவது கடந்த கால உணர்வுகள் ரீதியான சவால்களிலிருந்து மீண்டு வருவதற்கு உதவும் என்றாலும், பல சமயங்களில் எனக்கு வந்து இது அடுத்தடுத்த விஷயங்களை செய்வதற்கு பல்வேறு தீர்வுகளை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கும் தியானம் பண்ணக்கூடிய நேரம். அந்த வகையில் அந்த குறிப்புகளும் எடுத்துக்கிட்டாச்சு. இதை தவிர நிகழ்காலம், அதாவது தியானம் செய்வதோட மிக முக்கியமான இன்னொரு பலன் அப்படின்னா, நம்ம நிகழ்காலத்தில் இருக்க எல்லா நொடியிலும் நிகழ்காலத்தில் வாழ முடியுதா அப்படின்றது பார்க்கறது. அந்த நிலையை அடைவதற்கும் இது மிகப்பெரிய அளவில் உதவுது. அந்த வகையில் பார்த்தோம்னா நிகழ்காலத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளிலிருந்து சில எண்ணங்கள் தோன்றுச்சு. அது 4 விஷயங்கள், அதையும் நான் குறிப்பில் எழுதி வச்சுட்டேன். சரி, இதெல்லாம் எடுத்தாச்சு.
அதுக்கடுத்து அனுபவங்கள் பகுதியில் போவோம். அனுபவங்களை வந்து நம்ம மீண்டும் வந்து 2 விதமாக பிரிக்கிறோம். அனுபவங்களை 2 விதமாக பிரிக்கிறோம். அது வந்து உடல் மனம் சார்ந்த அனுபவங்கள், மற்றொன்று வந்து புற உலகிலிருந்து வந்த தகவல்களால் ஏற்படக்கூடிய அனுபவங்கள். இது ரெண்டையும் குறிச்சாச்சு. இந்த அனுபவங்கள் பகுதியில் பெரிய அளவில் எதுவும் மாற்றங்கள் இல்லை. முக்கியமாக நீண்ட நிலையில் பயிற்சி செய்யும் பொழுது ஒரு முறை மட்டும் உடல் அசைவு இருந்தது. அது பொசிஷனை அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நின்றது நடந்தது. அதே போல் அமர்ந்த நிலையில் 48 நிமிடங்கள் செய்யும் பொழுது, 2 நாளிகள் செய்யும் பொழுது அதில் நிமிர்ந்து அமர்தல் அப்படின்றது வந்து ஒரு 4 முறை நிகழ்ந்தது. இதை நம்ம பார்த்துக்கலாம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னா மற்றபடி எதுவும் இல்லை. ஆனால் அதில் ஒரு முக்கியமான குறிப்பாக எப்பயுமே நம்ம பயிற்சி செய்யும் பொழுதோ அல்லது நார்மல் ஒரு நிலையில் இருக்கும் பொழுது புற உலகிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு இன்டரப்ஷன், அதாவது என்விரான்மெண்ட் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சவால்கள் இருக்க தான் செய்யும். அப்போ நம்ம அதிகாலையில் பயிற்சி துவங்கிட்டோம்னா அந்த வெளி உலகிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு சத்தமோ எதுவோ குறையா இருக்கும். ஆனால் அப்படியே பயிற்சி நிறைவு நேரம் வர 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 உலகத்தில் வந்து மக்கள் ஆக்டிவ் ஆகிட்டாங்க. ஆக்டிவ் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து வெஹிக்கிள் சவுண்ட்ஸு, ஹார்ன் அடிக்கிறது, நாய் குலைக்கிறது, இந்த சத்தம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்க ஆரம்பிச்சு அது ஒரு 4 ஒலி வாயிலாக, அதாவது செவி வழியாக வந்த தகவல் புற உலகிலிருந்து அது இருந்தது. இதுதான் வந்து மொத்தமாக இன்றைய பயிற்சியில் நிகழ்ந்தது. சரியா? அதை நான் சுருக்கமாக சொல்லிட்டேன். இதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். முதல் கட்டம் நான் சொன்னது வந்து கண்டிப்பாக எல்லாரும் அதை முயற்சி பண்ணிடுறாங்க. நான் வந்து ஒரு பயிற்சி கொடுப்பதனாலையும் அனைத்து விஷயங்களையும் செய்து பார்த்து அது என்ன நடக்குது அப்படின்றத குறிப்பு எழுதிக்கிட்டு மக்கள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம வந்து அதை முயற்சி செய்து பார்க்குறோம். அது வந்து சோதனைக்காக செய்தது, முதல் செய்தது. ஆனால் பயிற்சி செய்ய நான் பயன்படுத்திய தியான முறைகள் வந்து ஆனாபானசதியில் முதல் 3 வழிமுறைகளும் Vipassana பயிற்சியும், இதை தெரிஞ்சுக்கலாம். இதை தவிர கடைசியாக நிறைவு செய்யும் பொழுது ஒரு, அதாவது விழிப்பு நிலையில் ஒரு பார்வையாளராக இருப்பது எவ்வாறு அப்படின்றதுக்காக சில பயிற்சிகள் செய்வோம். அந்த பயிற்சியை கொஞ்சம் நான் செய்து பார்த்தேன். அதோட நம்ம நிறைவு செய்துட்டோம் இன்றைய பயிற்சியை. இதில் மிக முக்கியமான விஷயமா நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறது என்னென்னா, 7 நாள் தொடர்ந்து செய்கிறது எப்படி அப்படின்ற ஒரு சவால் இருக்கும். அதற்காக தான் நம்ம இதை ஒரு சவாலாகவே வச்சுருக்கோம். நீங்கள் நம்ம இந்த டெலிகிராம் சேனலில் வந்தீங்கனாலே அங்கேயே நம்ம போட்டிருப்போம், தினசரி பயிற்சி செய்துட்டு அங்கே பதிவிடணும் அப்படின்றது. ஆனால் அதை தாண்டி ஒரு தனி கமிட்மெண்ட் எல்லாருக்குமே வேணும் மனதுக்குள்ளே. அப்போ தான் நம்ம அதை செய்ய முடியும். இல்லைன்னா எளிதான விஷயம் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். இப்போ இதற்காக நான் கடைபிடிக்கும் வழிமுறை என்ன அப்படின்னா, அதை 7 நாட்கள் செய்வது அப்படின்றது ஒரு மனதில் ஒரு பெரிய தடையை கூட ஏற்படுத்தும். இப்போ 7 நாள் எப்படி தொடர்ந்து செய்யுது அப்படின்னா, அப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கவனம் அன்றைய தினத்தில் எவ்வாறு செய்து முடிப்பது அப்படின்றதோட இருந்தால் போதும். அன்றன்று செய்துக்கிட்டு வந்தாலே போதும். இதற்கு வந்து ஒரு எளிமையான திட்டமிடல் மட்டும் போதும், அவ்வளோதான். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஞாயிற்றுக்கிழமை துவங்கிட்டேன்னா அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் இந்த சவாலில் 7 நாள் சிறப்பாக செய்யணும்னா முதல் நாள் சிறப்பாக செஞ்சாச்சு, 2 மணி நேரம் சிறப்பாக செய்துட்டோம். அடுத்தடுத்த நாள் எப்படி செய்கிறோம் அப்படின்றதுக்கு அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் நான் சொல்கிறேன்.
இப்போ எனக்கு வந்து திட்டமிடல் இருக்குது. தினசரி என்னுடைய பயிற்சி வகுப்புகள் எப்பப்போ இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உதாரணத்துக்கு என்னுடைய தினசரி ஒவ்வொரு மணி நேரமும் நான் என்னென்ன வேலை செய்கிறேன்றது எனக்கு தெளிவாக தெரியும். அதே மாதிரி உங்களுக்கும் தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா தெரியாமல் இருக்குன்னா மீனிங் என்னென்னா அடுத்தவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கும், அவங்க என்ன செய்யணும் அப்படின்றது. அப்படி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சவால், மற்றவங்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கவனமாக உட்காந்து யோசிச்சோன்னா எல்லாருடைய நேரமும் அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்வோன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். நீங்கள் அதனால் கொஞ்சம் நேரம் எடுத்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை போல் அமர்ந்து அப்படியே ஒவ்வொரு நாளும் எந்த நேரத்தில் நீங்கள் பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் நார்மலாக என்ன செயல் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்றத குறிப்பு எழுதிக்கங்க. இப்போ எனக்கு வந்து அடுத்த வரும் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு ட்ரைனர்ஸ்க்கான பயிற்சி வகுப்பு இருக்குது, புதன்கிழமை காலையில் தியான வகுப்பு பயிற்சி இருக்குது, வெள்ளிக்கிழமை காலையில் தியான வகுப்பு இருக்குது. அப்போ இந்த 3 நாளும் ஏற்கனவே திட்டம் ஏற்கனவே ரெடியாக இருக்குது. அப்போ மற்ற நாட்களில் என்னால் காலையிலேயே செஞ்சிட முடியும். அந்த நாட்களில் அந்த நேரத்தில், அதாவது காலை 5 மணியிலேருந்து 7 மணி வரை வகுப்புகள் போயிடும் அப்படின்னா அதை தாண்டி இருக்கிற நேரத்துக்குள்ளே தான் நான் திட்டமிடணும். இப்போ அதை வந்து முதல் முடிவு செய்யணும். அதை நீங்கள் இது போல் உங்களுக்கு முடிவு செய்துட்டீங்கன்னா நிச்சயமாக அது தவறுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. அதாவது தொடர்ந்து செய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். நீங்கள் அதை வந்து கொஞ்சம் முயற்சி செய்து பார்க்கலாம். அப்படி திட்டமிட்டீங்கன்னா எளிதாக இருக்கும். அதே போல் எவ்வளோ மணி நேரம் செய்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே பிரச்சனை. அதையும் நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாளிகைகள் எவ்வளோ இருக்குது ஒவ்வொரு நாளும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் 10 நிமிஷத்துலேருந்து கூட துவங்கலாம், ஏன் 5 நிமிஷத்துலேருந்து கூட துவங்கலாம். அந்த கன்சிஸ்டன்சி, அதாவது தொடர்ந்து செய்தல் அப்படின்றத நீங்கள் பழகிக்கிறதுக்கும், அதற்கு பிறகு நேரத்தை அதிகரித்தல் என்பதை பழகிக் கொள்வதற்கு தான் நம்ம என்ன திட்டமிட்டிருக்கோம். தினசரி செய்யும் ஒரு சவாலையும் அதோடு சேர்த்து ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிக நேரம் செய்யக்கூடிய ஒரு சவாலையும் நம்ம வச்சுருக்கோம். அப்போ இது ரெண்டையும் நம்ம சேர்க்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் வந்து ஒரு இதை தொடர்ந்து செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரித்து கொண்டே வரும். அது ப்ராபபிலிட்டி, அதுக்கான ஒரு எந்த ஒரு செயலை செய்யணும்னாலும் நீங்கள் செய்து முடிப்பது எளிதாக இருக்கும். பல்வேறு செயல்களை ஏற்கனவே நம்ம வாழ்க்கையில் செஞ்சுட்டு இருக்கோம் தொடர்ந்து. அதுக்கு சின்ன உதாரணமாக சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஐயோ என்னால் தொடர்ந்து செய்ய முடியும்னு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நினைவுபடுத்தி பாருங்கள். நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் சில செயல்களை அல்லது பல செயல்களை தொடர்ந்து இடைவிடாது எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் சிறப்பாக செய்து கொண்டே வருவோம். அப்படி ஏதாவது ஒரு செயல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கான்னு எடுத்து பாருங்கள். உதாரணத்துக்கு காலையில் பல்லு விளக்குறதா இருக்கட்டும், இல்லை குளிக்கிறதா இருக்கட்டும், இல்லை காலை உணவை சரியான நேரத்துக்கு எடுத்துக்கிறதா இருக்கட்டும், இல்லை இரவுக்கு தூங்க போகிற நேரமாக இருக்கட்டும், இது மாதிரி சின்ன சின்ன செயல்கள் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் ஏற்கனவே நம்ம வாழ்க்கையில் நிறையா விஷயத்த நம்ம தொடர்ந்து சிறப்பாக இடைவிடாது செய்து கொண்டே இருப்போம். அதே நம்பிக்கையில் நீங்கள் தியான பயிற்சியும் எடுத்துக்கிட்டீங்க, இல்லை உடற்பயிற்சி செய்வதை எடுத்துக்கிட்டீங்க, எதை எடுத்துக்கிட்டாலும் உங்களால் தொடர்ந்து செய்ய முடியும். இந்த ஒரு தகவலையும் நான் உங்ககிட்ட கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை நம்பிக்கை இல்லை, நான் தொடர்ந்து செய்ய முடியல என்னால் அப்படின்னு இருந்துச்சுன்னா இதை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக உதவும். அதை தாண்டி சரி ஒரு குழுவில் இணைந்து செயல்படணும் அப்படின்னா அந்த இடத்துல உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் முன்னாடி சொன்னது போலயும் இங்கே நம்மளுடைய டெலிகிராம் சேனலோடைய லிங்க் இருக்குது. அதில் நீங்கள் அப்படியே இணைந்து கொள்ளலாம். நாங்கள் வந்து அங்கே உங்களுக்கு பதிவிட்டுகிட்டே இருப்போம். அங்கேயும் அவ்வப்போது நம்ம வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில்கள் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு யூடியூப்லேயும் போடுறோம். அதை தவிர அங்கே ஒரு லைவ் ஸ்ட்ரீமும் அங்கேயும் பண்ண முடியும். அதையும் நம்ம பண்ணி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு வழிகளில் நீங்கள் வந்து தொடர்ந்து பயிற்சி செய்வதற்கு ஒரு முன்னெடுப்பாக இதை செய்திருக்கோம். என்னுடைய அனுபவங்களை நான் தொடர்ந்து பகிர்ந்துக்கிறேன். மக்கள் கொடுத்த அனுபவங்கள், அதாவது நம்ம கடந்த ஆண்டில் ஒரு 400 வகுப்புகளுக்கு மேலே தொடர்ந்து பயிற்சிகள் எடுத்தோம். அதில் கலந்து கொண்ட மக்கள் கொடுத்த அனுபவங்களின் அடிப்படையில் நிறைய காணொலிகள் இருக்குது. அதை நம்ம எதுவும் வெளியிடல. மேபி காலப்போக்கில் நீங்கள் வந்து நிறைய பேர் பயிற்சி, அதாவது தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது, அதாவது வகுப்பில் என் கூட உட்கார்ந்து பயிற்சி செய்து நீங்கள் சொல்கிற அனுபவம் அது வேற, இருந்தாலும் நீங்களாக செய்துட்டு ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொள்வது அது வேற. அதற்கான நம்ம முயற்சிகள் எடுப்போம். அதுக்காக தான் இந்த அனுபவ பகிர்வும் நான் இப்போ துவங்கியிருக்கேன். இன்னும் பல்வேறு தகவல்களை நான் அடுத்தடுத்த காணொலிகள் வாயிலாக உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், அந்த 400 வகுப்புகள் அப்படின்றது அப்படி வேறு நேரமே இல்லாமல் தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள் நடந்து கொண்டே இருப்பது போல் இருக்கும். அதிலிருந்து இப்பொழுது ஒவ்வொரு வாரமும் 2 வகுப்புகள்னு குறைத்திருக்கோம். கோர்சஸை கொண்டு வந்தாச்சு. ஸோ எனக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை உங்க கூட பேசுறதுக்கு. இன்னும் அதை விட இல்லாமல் ஏஐ தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக விஷயங்களை கொண்டு வர்றதுக்கும் முயற்சிகளை எடுத்துக்கிட்டே வர்றேன். உதாரணத்துக்கு இந்த நேரலையவே நம்ம வந்து ஒரு தேர்ட் பர்சன் பெர்ஸ்பெக்டிவ்ல, அதாவது மற்ற மக்கள் இதை வந்து எப்படி பார்த்துக்கிறாங்க இல்லை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு பெர்ஸ்பெக்டிவை ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தியே நம்ம கொண்டு வந்து அதையும் கூட நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் கேட்டு பாருங்கள். அது வந்து இன்னும் கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். ஏற்கனவே நேற்றே நிறைய விஷயங்களை உருவாக்கி வச்சிருக்கேன். நான் அடுத்தடுத்து உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் வந்து தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. இந்த முயற்சி நம்ம எடுக்கிறதுக்கு ஒரு அடிப்படையான காரணமே என்னன்னா, ஒவ்வொரு தனி மனிதனின் அக அமைதியை வளர்த்தெடுத்து அதன் மூலமாக அவர்களுடைய வாழ்வியலிலும், அதனை தொடர்ந்து அதன் மூலமாக அவர்கள் குடும்பத்திலும், அதன் மூலமாக இந்த சமூகத்திலும் ஒரு நல்மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சி தான் இது. அதனால் நீங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் பகிர்ந்துக்குங்க. நம்மளுடைய இந்த டெலிகிராம் சேனல் நீங்கள் இணைந்து கொண்டீங்கன்னா அங்கே வந்து இலவசமாக நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகளுக்கான தகவல்கள் நம்ம பகிர்ந்துக்கிறோம். இல்லைன்னா mahetechacademy.comல போனீங்கனாலும் அங்கேயுமே வந்து அனைத்து தகவல்களும் இருக்குது. உங்களுக்கு விருப்பமான பயிற்சி வகுப்புகளில் நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். நேரம் எந்த நேரத்தில் இருக்கோ அந்த நேரத்தில் வந்து கலந்து கொள்ளலாம். இப்போ எல்லோருமே தீபாவளியை கொண்டாடுவதற்கு தயாராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அனைவருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். சிறப்பாக கொண்டாடுங்க, பாதுகாப்பாக கொண்டாடுங்க, இனிப்புகளோட கொண்டாடுங்க, உறவினர்களோட கொண்டாடுங்க, எல்லாத்தையும் பகிர்ந்துக்குங்க. அதே போல் ஏன் தீபாவளி கொண்டாடுறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அதையும் நீங்கள் பதிவிடுங்க. தொடர்ந்து பயிற்சி செய்வதற்கு ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் எப்போ வேணாலும் நீங்கள் நம்ம இந்த டெலிகிராம் சேனலில் இணைந்து கொண்டு பயணிக்கலாம். இல்லைன்னா mytechacademy.comலையும் தொடர்பு கொள்ளலாம். அங்கேயே நம்ம வாட்ஸ்அப் எண்ணும் இருக்கும், அதையும் பயன்படுத்திக்கலாம். எந்த வழியிலாவது நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்து உங்கள் அகமைதியை வளர்த்து கொண்டு அதன் மூலமாக உங்கள் வாழ்வியலை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்கள் குடும்பத்திற்கும் இந்த சமூகத்திற்கும் ஒரு நல்மாற்றத்தை கொண்டு வரும் ஒரு சிறந்த மனிதனாக இந்த உலகத்தில் நீங்கள் உருவெடுக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். தொடர்ந்து நம்ம பயணிப்போம். அடுத்தடுத்து பல்வேறு விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். இன்னும் நிறையா விஷயங்களை எளிமைப்படுத்தி மிக சுருக்கமாக உங்களுக்கு பயன்படும் வகையில் நம்ம கொண்டு வந்து சேர்ப்பதற்கான முயற்சி தான் இது. முடிந்த அளவு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு தியான முறைகளை பற்றி சுருக்கமாக ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடனேவும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு, Tamil ஆங்கிலம் ரெண்டுலேயுமே கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி செய்கிறேன். அது வந்து சேர்ந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கும் உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் இதை எப்படி பயன்படுத்துகிறீங்க? நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய அல்லது தொடர்ந்து செய்யக்கூடிய தியான முறைகள் என்ன? இல்லை உங்களுக்கு தெரிந்த தியான முறைகள் என்ன? இது குறித்த தகவல்கள் கூட நீங்கள் பதிவிடலாம். அது குறித்த தகவல் இருந்தால் நீங்கள் தொடர்ந்து எங்கள் கூட பகிர்ந்துக்குங்க. அதையும் நம்ம எடுத்து பல்வேறு விஷயங்களை உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். இந்த நேரலையில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள். தொடர்ந்து பயணிப்போம். மீண்டும் பல்வேறு காணொலிகள் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.